அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கு ஒவ்வொரு நபருக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கும். சில ஹிந்து மத நம்பிக்கை கொண்டு இருப்பார்கள், சிலர் இஸ்லாம் மற்றும் கிறித்துவ மத நம்பிக்கை கொண்டு இருப்பார்கள், சிலர் எல்லாம் ஒரே இறை என்ற நம்பிக்கை கொண்டும் இருப்பார்கள். அது அவர்கள் தனிப்பட்ட உரிமை, இந்த நாடு கொடுத்து இருக்கும் மத உரிமை அது. சில தினங்கள் முன்பு விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன் அவர்கள் முருகன் கோவிலுக்கு சென்றார். அங்கு தனக்கு வைத்த விபூதியை அழித்தது தொடர்பாக பெரும் சர்ச்சை கிளம்பிய நிலையில் அவர் இன்று விளக்கம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தனக்கு வியர்வை வந்து இருக்கும் என்றும் அதன் காரணமாகவோ அல்லது வேறு காரணத்திற்காகவோ அல்லது இயல்பாகவோ துடைத்து இருக்கலாம், அதில் உள்நோக்கம் எதுவும் இல்லை என்று கூறி உள்ளார். ஆனால் அவர் வேண்டும் என்றே துடைத்ததற்கான வீடியோ இதோ உங்கள் பார்வைக்கு. இப்படி தெரிந்தே செய்துவிட்டு அதை மறைக்க இப்படி ஒரு விளக்கம் கொடுப்பது அவர் வகிக்கும் எம்பி பதவிக்கு அழகல்ல என்பதே நமது கூற்று. தவறு நடந்துவிட்டது, இனி அதுபோல நடக்காது என்று கூறும்போது எல்லோரும் அதை இயல்பு என்று கடந்து செல்வார்கள். ஆனால் இப்படி வாய் கூசாமல் பொய் சொல்வது ஒரு தலைவருக்கு அழகல்ல.